அடுத்த தலைமுறை பிள்ளை படிக்கணுமா வேணாமா? இப்போ அமித்ஷா பேசியிருக்காரு, இங்கிலீஷ் படிக்க பெரிய அவமானம்னு. பார்த்தீங்களா? அடுத்து வந்துட்டாங்கல்ல. இப்போ ஆங்கிலம் படித்து வெளிய நாட்டுக்கெல்லாம் போய் சூத்திர பஞ்சமர்கள் இருக்கிறத அவங்களுக்கு பொறுக்க முடியல. முதல்ல பார்ப்பனர்கள் சொல்லு, பார்ப்பனியத்தை கடைபிடிக்கணும்னு சொல்லு, இங்கிலீஷ் படிக்கக்கூடாதுன்னு அவனே ஏற்றுக்குருவானா? நீங்கள் போய் துணை வைஸ் பிரசிடென்ட் அமெரிக்காவில் இருக்கிறவங்க அவங்க வந்து எங்கள் மூதாதையர் அப்படின்னு பெருமையாக பேசுகிற, அங்கே போனால் இங்கிலீஷ் தானே பேசணும், எப்படி சொல்லுவீங்க அதை? அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சூத்திர பஞ்சமெல்லாம் நீ படிக்காத, இங்கிலீஷ் படிக்காத, நீ எங்களுக்கு கூலி வேலை அடிமை வேலை பாரு, நீங்கள் லேபராக மட்டும் இருக்க தகுதியானவர்கள் தான் நீங்கள். மனு தர்ம காலத்தில் அப்படிதான் இருந்துச்சு.
இல்ல, மோடி அமித்ஷாவே நீங்க அப்படி அவங்கள எப்படி பார்க்கணும்னு சொல்றீங்க?
பார்ப்பனியத்தை கடைபிடிப்பவர்கள் காலங்காலமாக இந்தியா முழுக்க இங்கே பார்ப்பனியத்துக்கு அடியாள் வேலை செய்தவர்கள் தான் ஏராளமாக இருக்கிறாங்க. அவங்க பெரும்பாலும் சூத்திர பஞ்சமர்கள் தான். குஜராத் கலவரத்தில் பார்ப்பனர்லாம் நேரடியாக போய் இஸ்லாமியர்கள் கொன்னாங்க. அடியாள்லாம் பல சாதிகளை வச்சுக்கிட்டாங்க. அவன் தான் இன்னைக்கு கேஸில் கிடக்குறான். ஆனால் குருமூர்த்தி போன்றவர்கள், ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் போன்றவர்கள் ஏசி அறையில உட்கார்ந்து கொண்டு அவர்கள் உருவாக்கிற அந்த வெறுப்பு சித்தாந்தம் அதான் அங்கே வேலை செய்யுது. இப்போ ஒரு மும்பையில் ஒரு ட்ரெயினில் போயிட்டு இருக்காங்க. ஒரு இஸ்லாமிய பையன், சின்ன ஒம்பது வயசு பையன், ஏதோ நான்வெஜ் சாப்பிட்றான். அங்கே இருக்கவங்களாம் சேர்ந்து அடிச்சு கொண்டுட்டான். இந்த வெறியை எப்படி வந்து அவங்ககிட்ட விதைச்சீங்க? எல்லாரும் பிஜேபி ஆர்எஸ்எஸ் கிடையாது. ஒரு ஸ்கூலில் முஸ்லீம் பையன் வந்து வீட்டு பாடம் செஞ்சு வரலன்னு சொல்லி டீச்சர் அடிக்கிறாங்க. முஸ்லீம்ன்றதுனால அடிக்கிறாங்க, எல்லா பையனும் கூப்பிட்டு அடிக்க சொல்கிறாங்க. இப்போ இந்த வெறி எப்படி வந்துச்சு? அவங்க பிஜேபி ஆர்எஸ்காரங்க மட்டும் கிடையாது, இப்போ சமூகத்திலே இந்த வெறியை உருவாக்கிட்டாங்க. நான் சொல்கிறேன், இந்த வெறியினால இந்த நாட்டுக்கு என்னங்க நன்மை?
இல்ல, அப்ப நீங்க நீங்க உங்க கருத்தை பிரச்சாரம் பண்ணுங்க.
உலக அரங் உலக அரங்கில இல்லை இல்லை உலக அரங்கில் உலக அரங்கில் இந்தியாவோட மதிப்பு எதனால தான் தாழ்ந்து போயிருக்கு. இப்போ இந்த பகல்காம் பிரச்சனையை ஒட்டி ஆப்ரேஷன் சிந்தூர் நடத்துனாங்க. உலக நாடுகள் எதுவுமே நம்மளை ஆதரிக்கலை. ஒரு பெரிய பயங்கரவாத தாக்குதல் நடந்த பிறகும் கூட ஆதரிக்கல. என்ன காரணம்? பாகிஸ்தான்லேயும் மத பயங்கரவாதம், இந்தியாவிலேயும் பயங்கர மத பயங்கரவாதம். இங்கே இங்கே பெரும்பான்மை இருக்கிறவர்கள் சிறுபான்மையை அப்படி தான் ஒடுக்குறாங்க, எங்கே பார்த்தாலும் அடிக்கிறாங்க, கொல்றாங்க அப்படின்ற செய்தி தான் உலகம் முழுவதும் போயிருக்கு. அப்போ உலக அரங்கில் நம்ம மதிப்பும் சீர்குலைஞ்சிருச்சு. எந்த நாடும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது. ஒரு சி பாகிஸ்தான் வந்து இவ்வளவு தூரம் அவங்க பண்ணுறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு பாகிஸ்தான் தளபதியை கூப்பிட்டு அமெரிக்காவில் நிகழ்ச்சியில் பேச வைக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய இது. ஒரு ஒரு டிப்ளமேட்டிக்காக என்ன அவங்க பண்ணியிருக்காங்க சொல்லுங்க.